நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எட்டரை சென்ட் இடத்துடன் ஒரு ஓட்டு வீடும் ஒரு சிமெண்ட் சீட் வீடும் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காலி இடங்களோட ஒரு கிணறுடன் இந்த வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை மூன்று லட்சம் மட்டுமே. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக வந்துருங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் கனகபுரமில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக எட்டரை சென்ட் இருக்குது. ஒரு ஓட்டு வீடும் ஒரு சிமெண்ட் சீட் வீடும் இருக்குங்க. இபி சர்வீஸும் நல்ல தண்ணீர் பைப் கனெக்ஷனும் இருக்குது. கிணறு ஒன்று இருக்குங்க. கனகபுரத்தில் கட் ரோட்டில் இருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. மொத்தமாக எட்டரை சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை வீட்டோடு சேர்த்து மூன்று லட்சம். Amount negotiable. காலி இடங்களில் மாமரமும் வாழை மரமும் தென்னை மரங்களும் இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.